நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலமான சாத்தனூர் அணை அதை சுற்றி பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஆனால் இங்கே இன்னும் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் இந்த அணையை சுற்றி பார்க்க அனுமதி தரலை. லாக்டவுனில் க்ளோஸ் பண்ணது இன்னும் ஓப்பன் பண்ணாமல் தான் இருக்காங்க. இப்போது லாக்டவுன் தளர்வுகள் அறிவித்து நிறைய சுற்றுலா இடங்கள், டேம் எல்லாமே திறந்துருக்கு. ஆனால் இன்னும் இந்த சாத்தனூர் அணை பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்படலை. இந்த இடம் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் வேலூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் இருக்குது. அதனால் இப்போ நிறைய மக்கள் இங்கே இதை சுற்றி பார்க்கறதுக்காக வந்துட்டு தான் இருக்காங்க.
இல்லடா, நான்
ஆனால் இங்கே அணை இன்னும் திறக்கப்படவில்லை. பாருங்கள், கேட் போட்டிருக்கு. அது மேலே எவ்வளோ பெரிய பூட்டு போட்டிருக்குன்னு பாருங்கள். இப்போ இங்கே வர எல்லா மக்களும் ஏமாற்றத்துடன் திரும்பி தான் போயிட்டுருக்காங்க. நிறைய பொதுமக்கள் குடும்பத்தோட கார்லேயும் பைக்கு பஸ்ஸுலேயும் இங்கே வந்துட்டு தான் இருக்காங்க. வந்த பிறகு லாக் ஆகிக்கிறத பார்த்துட்டு எல்லாமே ஏமாற்றத்தோடு திரும்பி போயிட்டுருக்காங்க. அணை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்னும் திறக்கப்படவில்லை என்பதை ஒரு நியூஸ்லேயோ இல்லை செய்தியிலையோ அறிவித்தா பொதுமக்கள் வந்து ஏமாற்றத்தோடு திரும்பி போகிறத தவிர்க்கலாம். நாங்கள் கூட இப்போ வேலூர்லேருந்து வந்திருக்கோம். வேலூர்லேருந்து இந்த சாத்தனூர் அணைக்கு வர்றதுக்கு சுமார் ஒரு நூறு கிலோமீட்டர் ஆகுது. அப் அண்ட் டவுன் இரநூறு கிலோமீட்டர் ஆகுது. இவ்வளோ தூரத்தில் இருந்து நிறைய மக்கள் வந்து குடும்பத்தோடு வராங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ஏமாற்றத்தோடு திரும்பி தான் போயிட்டுருக்காங்க. அதனால் பொதுமக்கள் யாரும் இந்த கொரோனா லாக்டவுன் முடிகிற வரைக்கும் சாத்தனூர் அணைக்கு போக வேண்டாம். போயிட்டு ஏமாற்றத்தோடு திரும்பி வர வேண்டாம். அதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். நம்ம திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்ட நண்பர்கள் அனைவரும் இந்த வீடியோவை உங்களோட அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நியூஸ் பல நண்பர்களுக்கும் பல குடும்பங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tea kadai boys வீடியோவை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கணும்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.